இந்த சிறப்பான வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அண்ணன் ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராகவும் நம்முடைய பாரத பிரதமர் உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடி அவர்களுடைய வேட்பாளராகவும் நம்முடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் annamalai வேட்பாளராக உங்க எல்லாத்தையும் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கோங்க. நம்ம சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. எல்லாத்துக்கும் பணிவான வணக்கம்ங்க. இங்க ரொம்ப நாளமா பிரச்சனை இருக்கு. மூன்று கோரிக்கைகளை இங்க விடுத்திருக்காங்க. அந்த மூன்று கோரிக்கைகளையுமே உடனடியாக நம்மால் நிறைவேற்ற முடியும். முதல் கோரிக்கையாக மத்திய அரசு தான் நிறைவேற்ற முடியும், மோடி அரசு தான் நிறைவேற்ற முடியும், நம்முடைய அண்ணன் annamalai அரசு தான் நிறைவேற்ற முடியும். இதுக்கு மேம்பாலத்தை உடனடியாக நாங்கள் 90 நாட்களுக்குள் இந்த மேம்பால ஆணையை நான் வாங்கி கொடுக்கிறேன். உறுதியாக நமக்கு 100% அந்த மேம்பாலத்தை வரவேற்று கொடுக்கிற பொறுப்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பு. முதல் கோரிக்கை. இரண்டாவதாக மாயனூர் கதவணையில் பிடிக்கின்ற மீன்களை அந்த மீன் மார்க்கெட், அதான மீன் மார்க்கெட், மீன் மார்க்கெட் விற்பனை கூடத்தை நல்ல கட்டடத்தோடு, அது எப்படி நீங்க மெட்ராஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, மீன் மார்க்கெட் தனியா ஏற்படுத்தி கொடுத்து நல்ல கட்டடங்கள் கட்டி கொடுத்து அதை மீன் மார்க்கெட்டுடைய வணிக வளாகமாக உறுதியாக நாங்கள் கட்டி கொடுப்போம். இரண்டாவது. மூன்றாவதாக மாயனூரை சுற்றுலா தலமாக உறுதியாக நாங்கள் மாற்றிக் கொடுக்க பாடுகிறோம். படகு சவாரி அந்த மாதிரி சுற்றுலா தலமாக உடனடியாக மாயனூர் கதவணையை நாங்கள் சுற்றுலா தலமாக மாற்றிக் கொடுக்கின்ற ஆணையை பெற்றுக் கொடுக்கின்ற வேலையை நான் முதல் வேலையாக எடுத்து செய்வேன். இதுதான் இந்த மாயனூருடைய மூன்று கோரிக்கைகள். இந்த மூன்று கோரிக்கைகளையுமே உடனடியாக நாங்கள் நிறைவேற்றிக் கொடுக்க உறுதியாக நடவடிக்கை எடுப்போம். அதுபோல இந்த திமுக ஆட்சி பத்தி சொல்லணும்னா, கேடுகட்ட ஆட்சியை பத்தி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயத்தை சொல்லலாம். 7வது 8வது 9வது படிக்கின்ற மாணவர்கள் கூட போதை பொருளுக்குள்ளாகிறாங்க. கல்வியை கொடுக்க சொன்னா இந்த அரசு கஞ்சாவை கொடுத்துட்டு இருக்குது. டாஸ்மாக் ஒயின் ஷாப் சொல்லவே வேண்டியதில்லை. 24 மணி நேரம் சந்து சந்துக்கு வச்சு வைக்கிறாங்க. இனி 4 மணி 5 மணிக்கு கதவை தட்டி குவார்டர் பாட்டில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்களாட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஆட்சி இங்க திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாடும் நாட்டு மக்களும் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, என்னோட குடும்பம் நல்லா இருந்தா சரின்னு ஸ்டாலின் குடும்பம் நினைக்குது. அதுபோல எல்லா கட்டணத்தையுமே ஏத்திட்டாங்க. மின்சார கட்டணம் 10 மடங்கு உயர்வு, தொழில் வரி, வீட்டு வரி, தண்ணி வரி அனைத்துமே ஏத்தியாச்சு. மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கறேன்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் கொடுத்திருக்காங்களாமா? காவாசி பேருக்கு கொடுத்துட்டு முக்காவாசி பேருக்கு அல்வா கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றுவதில் திமுக முதல் கட்சியாக இருக்கிறது. ஏமாற்றுவதில் முதல் கட்சி திமுக.
அது போல நம் மக்களை வந்து எப்படி இப்ப நம்ம எப்படி வச்சிருக்காங்கன்னா, தேர்தல்னு வந்தா 10 நாட்கள் வருவாங்க, பொய்யான வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, அப்புறம் பணம் 1000 ரூபாய் கொடுப்பாங்க, ஓட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. 5 வருஷத்துக்கு வரமாட்டாங்க. அப்புறம் மக்களும் பார்த்துட்டே இருக்கணும், 5 வருஷத்துக்கு யாருக்கிட்ட குறை சொல்றதுன்னு சொல்லி. அப்படிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தான் இந்த 5 வருட காலத்துக்கு முன்னால் வெற்றி பெற்றுட்டு போனாங்க. 5 வருடமா ஒரு தடவை எம்பி இந்த ஊருக்கு வந்திருப்பாங்களாமா? ஒரு முறையாவது மக்களை சந்திச்சிருப்பாங்களா? இந்தியாவிலேயே மக்களை சந்திக்காத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்கன்னா அது கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் தான். அப்படி இல்லாம நான் என்னுடைய தொலைபேசி எண்ணை நான் கொடுத்திருக்கேன். நீங்க எப்போது வேண்டுமானாலும் என்னை அழைக்கலாம், எப்ப நீங்க கூப்பிட்டாலும் நான் இங்க வருவேன். அடிப்படை வசதிகளை உடனடியாக நாங்கள் செய்து கொடுப்போம். ஒரு முறையில, 2 முறையில, 3 முறையில, 100 முறை நீங்கள் அழைத்தாலும் நான் இங்கே வருவேன் என்று சொல்லி, நம்முடைய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம் என்று சொல்லி இந்த இனிய நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட உள்ளாட்சி மேம்பாட்டுக் குழுவுடைய தலைவர் அண்ணன் ரகுபதி அவர்களுக்கும், ஒன்றிய தலைவர் அண்ணன் சரவணன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும்.